எங்களுடைய மாவட்டத்தை பொறுத்தவரை குத்தகை நிலங்கள் தான் அதிகமாக உள்ளது. அந்த குத்தகை நிலத்திற்கு கட்ட வேண்டிய பாக்கியை முதல் முதலாக தள்ளுபடியை செய்த முதல் தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் என்பதை யாரும் மறக்க முடியாது. அன்றைய தினம் ஏறத்தாழ 25,000 ஏக்கர் நிலங்களை பயன்படுகிற வகையில், அந்த விவசாயிகள் பயன்படுகிற வகையில் மகத்தான திட்டத்தை கொண்டு வந்த தலைவர் நம்முடைய தலைவர் மாண்புமிகு முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டதை போல 89ஆம் ஆண்டு அதற்கு முன்பாக இருந்த ஆட்சி காலத்தில் ஒரு பைசா குறைக்க சொல்லித்தான் விவசாயிகள் போராட்டம் நடத்தினார்கள். மின்சாரத்திற்காக விவசாயிகள் பயன்படுத்துகிற மின்சாரத்திற்கு ஒரு பைசா குறைத்து தாருங்கள் என்று போராட்டம் நடத்தி 10க்கு மேற்பட்டவர்கள் மாண்ட கொடுமை இந்த நாட்டிலே ஏற்பட்டது. தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக வந்தால், நான் ஆட்சி பொறுப்பேற்றால் நீங்கள் ஒரு பைசா கூட கட்ட தேவையில்லை என்று அறிவித்து மகத்தான திட்டமாக இந்தியாவிலே முதல் முதலாக இலவச மின்சார திட்டத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அன்பிற்குரிய பெரியோர்களே, அண்ணன் ஐயாக்கண்ணு அவர்களுக்கு நன்றாக தெரியும், தலைவர் கலைஞர் அவருடைய ஆட்சி காலத்தில் தான் அணைகள் 300க்கு மேற்பட்ட அணைகள் கட்டப்பட்டு அந்த நாட்டினுடைய நீர் அமைப்புகளுக்கு வழிவகை செய்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அது மட்டுமல்ல, இங்கே அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்களே கடன் ரத்து என்று. நாங்கள் எல்லாம் மாவட்ட கழக செயலாளராக இருந்த நேரத்தில் தான் 7,000 கோடி கடன் தள்ளுபடி செய்வதாக தலைவர் கலைஞர் அவர்கள் அறிவித்தார்கள். நாங்கள் சொன்னோம், ஐயா நாங்கள்லாம் யாருமே கடன் வாங்கலை, 10 வருஷமா அதிமுக காரன் தான் வாங்கினான், நாங்கள் யாரும் கடன் வாங்கலை, நம்ம கட்சிக்காரங்களுக்கு யாருக்குமே பயன் இல்லை, 7,000 கோடியே தள்ளுபடி பண்ணுறேன்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்டோம். யோ உட்காரியா, அவன்லாம் தமிழய்யா, அவனுக்காக வணங்கணும் ஐயா அப்படின்னு சொன்னது உத்தம தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர். 7,000 கோடியை தள்ளுபடி செய்தது மட்டுமல்ல, அவர் இந்திய நாட்டினுடைய பிரதம அமைச்சரை உருவாக்கிய தலைவராக இருந்த காரணத்தால் அன்னை சோனியா காந்தி இடத்திலே சொல்லி 70,000 கோடியை தள்ளுபடி செய்ய வைத்த பெருமை தலைவர் கலைஞர் அவர்களுக்கு மட்டும்தான் உண்டு, வேற யாரும் செய்யவில்லை. தலைவர் கலைஞர் அவர்களே செய்த பிறகுதான் சிதம்பரமே மனம் இறங்கி வந்து 70,000 கோடியை தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளிலிருந்து கடனை தள்ளுபடி செய்யலாம் என்கிற சட்டத்தை கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர் என்பதை யாரும் மறந்துவிட, நம்ம ஜனம் அப்பப்போ மறந்துடுவோம்.
யார் என்ன செஞ்சாலும் அப்பயே மறந்துடுறது நம்முடைய வழக்கம், வாடிக்கை. அன்பிற்குரிய விவசாயிகள் என்றும் மறக்க மாட்டார்கள் என்பதற்கு பல்வேறு உதாரணங்கள் உண்டு. நிச்சயமாக விவசாயிகள் எந்த காலத்திலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தலைவர் கலைஞர் அவர்களையும் மறக்க மாட்டார்கள் என்பதற்கு பல்வேறு சான்றுகள். அன்பிற்குரிய சகோதரர் நம்முடைய பார்த்தசாரதி அவர்கள் எம்எஸ்பியை பற்றி சொன்னார், மினிமம் சப்போர்ட் பிரைஸ். அது என்ன எம்எஸ் மினிமம் சப்போர்ட் பிரைஸ்? ஆதார விலை. இதை இப்போ இல்ல, தலைவர் கலைஞர் அவர்கள் 71 76 ஆண்டு முதலமைச்சராக இருக்கிற பொழுது அன்றைய அரசு சொன்னது, நாங்க கொடுக்கறது தான் நீங்க விவசாயிக்கு கொடுக்கணும்னு. அதுக்கு என்ன பண்ணார் தெரியுமா கலைஞர்? கலைஞர் அவர்கள் ஒன்றிய அரசு கொடுப்பது மட்டுமல்ல, விவசாயிகளுக்கு நான் அதிகமாக வழங்குவதை யாரும் தடுக்க முடியாது என்கிற வகையில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். என்ன சட்டம் என்று சொன்னால், ஒரு குவிண்டால் நெல்லுக்கு 12 ரூபாய் 50 பைசா அவனுக்கு வண்டி சத்தமா கொடுத்தா நீ எப்படா தடுப்பன்னு கேட்ட தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். 12 ரூபாய் 50 பைசா அன்றைய தினம் கொடுத்தது. அண்ணா சிவசூரியன் அவர்கள் தெரியும் அவர்களுக்கெல்லாம். தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற பொழுது நெல் விலை ஒன்றிய அரசு ஒன்றை நிர்ணயிக்கும். இன்னைக்கு குவிண்டால் 2100 ரூபான்னா அதை விட 60 ரூபாய் கூட கொடுப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கியதற்கு வழிவகை வகுத்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. அந்த தலைவர் கலைஞர் அவர்கள் தான், ஐயா நெல்லுக்கு தானே நான் விலை கூட கொடுக்க கூடாதுங்கிற, தடுக்கிற, கொடுத்தா தப்புங்கிற, அவனுக்கு வண்டி சத்தங்கிற பேரு கொடுத்தா நீ என்ன பண்ணுவேன்னு கேட்டு வண்டி சத்தத்தையும் வழங்கிய தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். இப்படி பல்வேறு வகையில் உதவியை செய்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அது மட்டுமா, தூர்வாரி யாராவது பார்த்திருக்கீங்களா? தூர்வாருகிற பணியை இந்தியாவில் இல்ல, கரிகால் சோழனுக்கு பிறகு தூர்வாருகிற பணியை கொண்டு வந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். எல்லாம் வேடிக்கை பார்த்தான், எல்லாரும் வந்து வேடிக்கை பார்த்தார்கள். அத்தனை பேர்களும் விவசாயிகளும் வாயலில் வாய்க்காலில் நின்று ஆற்றிலிருந்து வேடிக்கை பார்த்தார்கள். அந்த தூர்வாருகிற பணியை துவக்கி வைத்து 1996ஆம் ஆண்டு முதலமைச்சராக தலைவர் கலைஞர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு தூர்வாருகிற பணியை துவக்கி வைத்து நிறைவாக அந்த பணியை கடமையை ஆற்றியவர் நம்முடைய தலைவர் மாண்புமிகு தலைவர் கலைஞர் அவர்கள். இன்றைய தினம் முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிற தலைவர் அவர்கள், தலைவர் கலைஞர் அவர்கள் விவசாயிகளுக்கு செய்ததை விட அதிகமாக செய்ய வேண்டும் என்கிற உணர்வை பெற்ற முதல்வரை நாம் பெற்றிருக்கிறோம். 1,50,000 இலவச விவசாயிகளுக்கு மின்சாரத்தை வழங்கி இருக்கிற தலைவர் நம்முடைய தலைவர் மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள். யாராவது கொடுக்க முடியுமா?
கொடுப்பதற்கான வாய்ப்பு இருந்துச்சா? 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் வழங்கினார்களா? 1.5 ஆண்டுகளுக்குள் 1,50,000 விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை வழங்கி இந்தியாவிலே முதன்மையான முதலமைச்சர் மாண்புமிகு தலைவர் தளபதி என்கிற பெயரை பெற்றிருக்கிறவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அந்த அளவிற்கு விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு, ஏழை எளிய ஜனங்களுக்கான வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அன்பிற்குரிய பெரியோர்களே, இன்னொன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், தலைவர் கலைஞர் அவர்கள் விவசாயிகளுக்கு மட்டுமல்ல, அண்ணன் சிவசூரியன் கோதித்துக் கொள்வார், விவசாய தொழிலாளர்களுக்கும் உதவிய தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் என்பதை மறந்துவிடக்கூடாது. தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற பொழுதுதான் ஏழை எளிய சாதாரண சாமானிய விவசாய தொழிலாளர்களுக்கு வீடு கட்டுகிற திட்டத்தை இந்தியாவிலே முதல் முதலாக கொண்டு வந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லை. அதன் பிறகுதான் அன்னை இந்திரா குடியிருப்பு திட்டம் என்கிற திட்டத்தை அம்மையார் இந்திரா காந்தி கொண்டு வந்தார். அதற்கு முன்பாகவே வீடுகளை கட்டித்தருகிற மகத்தான திட்டத்தை கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் அது மட்டுமல்ல, அந்த வீடு கட்டுகிற அந்த தொழிலாளர்கள் குடியிருக்கிற இடங்கள் எங்களுடைய மாவட்டத்தை பொறுத்தவரையும் திருச்சி மாவட்டத்தில் அதற்கு குறைவு. ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்தை எடுத்துக்கொண்டோமானால் மிட்டாம்பராசுகளுக்கு மட்டுமே சொந்தம். பூண்டி வாண்டையார், உக்கடை தேவர், வலிவலம் தேசிகர், குன்னியூர் சாம்பசிவையர் போன்ற மிராசுகளுக்கு மட்டுமே சொந்தமான இடம். அது மட்டுமல்ல, எங்கேயோ இருக்கிற ராமேஸ்வரம் கோயிலுக்கு எங்க ஊர்ல நிலம் இருக்கும், எங்கேயோ இருக்கிற காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு எங்க ஊர்ல நிலம் இருக்கு. தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கு, ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்தில். இதையெல்லாம் பார்த்து தலைவர் கலைஞர் அவர்களிடத்திலே அன்றைய தினம் கோரிக்கை வைத்தவர்கள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, எங்களுடைய தஞ்சை மாவட்டத்தில் குடியிருக்கிறவர்கள் போராடினோம், அவர்கள் குடியிருப்பதற்கான இடம் கிடைக்கவில்லை, சாணிப்பாலுக்கும் சாட்டை அடிக்க ஆளானோம், அப்படியும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. தலைவர் கலைஞர் அவர்களே, உங்களுடைய ஆட்சி காலத்தில் தான் அவர்களுக்கு விடிவு காலம் ஏற்பட வேண்டும், அவன் குடியிருக்கிற இடத்தை பட்டாவாக்கி தாருங்கள் என்று கேட்டு சட்டமன்றத்திலே மரியாதைக்குரிய மறைந்த மணலி அவர்களும் என்னுடைய தந்தையார் அவர்களும் கேட்டார்கள். மாண்பிற்குரிய முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரே கையெழுத்தில் அன்றைய தினம் 48,000 பேர்களுக்கு குடியிருக்கிற மனையை இலவசமாக பட்டா வழங்குகிற திட்டத்தை, இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத மகத்தான திட்டத்தை தஞ்சை மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டியில் அறிவித்த தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன் என்று சொன்னால், ஏதோ விவசாயிகளுக்கு மட்டுமல்ல, விவசாய தொழிலாளர்களையும் பாதுகாத்த தலைவர் மாண்புமிகு தலைவர் கலைஞர் அவர்கள். அவருடைய ஆட்சி காலத்தில் தான் அவர்களுக்கு பட்டா வழங்கியதோடு மட்டுமல்லாமல் வீடு கட்டுகிற திட்டத்தையும் கொண்டு வந்து இன்றைய தினம் நான் இன்னும் பெருமையாக சொல்லுவேன். ஒரு காலத்தில் இங்கே இருக்கிற என்ன ஐயா கண்ணு போன்றவர்கள் வேண்டுமானால் அப்போ வந்து சைக்கிளில் டபுள்ஸ் போக முடியாது, டபுள்ஸ் சைக்கிளில் 2 பேர் போக முடியாது. அந்த 2 பேர் போனால் போலீஸ்காரர் பிடிச்சிட்டு போடுவார். போலீஸ்காரர் பிடிச்சிட்டு போய் கேஸை போட்டுருவார். கேஸை போட்டால் அதுக்கு ஜாமீன் கொடுக்கணும்னா அன்பிற்குரிய தம்பி பார்த்தசாரதி அல்லது ஐயா கண்ணு போன்றவர்களை நாங்கள் அணுக வேண்டும். ஆனால் தலைவர் கலைஞர் அவருடைய ஆட்சி காலத்தில் தான் சாதாரண சாமானியன் குப்பனோ சுப்பனோ எவனாக இருந்தாலும் சைக்கிள் போனால் அவனுக்கு ஜாமீன் கொடுக்கிற வாய்ப்பை உருவாக்கி தந்த தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் என்று பெருமையோடு சொல்லுவோம். அப்படிப்பட்ட மகத்தான திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து இந்த நாட்டை பாதுகாத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இங்கே அன்பிற்குரிய தம்பி திருச்சி என்றால் அன்பிலார். தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னதை நான் சொல்லலை, அவர் ஏற்றுக்கொண்ட சகோதரர்களின் முதன்மையானவர் தலைவர் அன்பிலார் அவர்கள். அதே போல அண்ணன் என்னை பொறுத்தவரை நான் 99 வரை ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர். 99 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை கேட்டு அணுகுகிற பொழுது சட்டமன்ற விடுதியில் இருந்தார். அண்ணன் அவர்களை பார்க்க சென்றோம். கவலைப்படாதடா போட அப்படின்னு சொல்ல, அவர் எப்போதும் சொல்லுவார், அது அவர் எதுக்குமே கவலைப்பட மாட்டார். போடா அப்படின்னாரு. தட்டி கொடுத்தாரு. தட்டி கொடுத்துட்டு கவலைப்படாத போன்னு சொல்லிட்டு அன்னைக்கு போயிட்டோம். அப்புறம் 2 நாளையில் அந்த சீட்டு கொடுக்குறதுல ஒரு சின்ன பிரச்சனை, இப்போ மாதிரி இல்லை, அப்போ எல்லாம் நிறைய பிரச்சனைகள். அந்த பிரச்சனை வந்துச்சு. வந்தோடனே நான் போனேன். ஏ போட போட. அது அண்ணன் பொய்யாமொழி அவர்கள் போடா, என்னை பற்றி 1000 சொன்னான், நான் தலைவர் கொடுக்கணும்னு முடித்தாருன்னா அது எவனாலையும் தடுக்க முடியாது போடா அப்படின்னு சொன்னார். தேர்தலில் போட்டியிடுகிற வாய்ப்பு எனக்கு வழங்கப்பட்டது. தலைவர் எனக்கு தேர்தல் சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு அடுத்த நாள் தஞ்சையில் கூட்டத்தை முடித்துவிட்டு திருச்சி வருவதாக இருந்தார். பொதுக்கூட்டம். அப்பொழுதெல்லாம் 10 மணிக்கெல்லாம் தேர்தல் பிரச்சாரம் இல்லை, விடிய விடிய நடக்கும். நான் முதல் முதலாக தேர்தலில் போட்டியிட்ட காரணத்தால் 99இல் இரவு 3 மணி வரை என்னை உடலை.
3 மணிக்கு மேலே தலைவர் வர சொன்னாங்கன்னு சொல்லி தகவல் வந்துட்டுருக்கோம். புதுக்கோட்டை தஞ்சாவூர் தாண்டின பிறகு தான் செய்தி வந்தது, என்னுடைய அண்ணன் அவர்கள் மறைவு செய்தி. திரும்பியும் போக முடியலை, தலைவரையும் பார்க்க முடியலை. தலைவரை போய் பார்த்தேன். அந்த மாதிரி தலைவரை நான் பார்த்ததே இல்லை. அவ்வளவு சோகமாக இருந்தாங்க. நான் எழுப்பலை. ஆனால் என்னோடு வந்த தலைவரின் நண்பர் தென்னன் அவர்கள், சரி எழுந்துறீங்க அப்படின்னு தலைவரை போய் தட்டி எழுப்புனார். பொய்யாமொழி போயிட்டான் ஐயா அப்படின்னார். அப்படிப்பட்ட தலைவர், அந்த தலைவருக்கு நன்றி தெரிவிக்கிற வகையிலே தான் இந்த குடும்பம் அதிலிருந்து கொஞ்சம் கூட பிழலாமல், பதவி கிடைக்கும் என்கிற நோக்கத்தில் இல்லை, அமைச்சராவோம் என்கிற எண்ணத்தில் இல்லை, இந்த இயக்கத்தில் இருந்தால் எங்களுக்கும் பெருமை என்கிற உணர்வோடு இருக்கிற என்னுடைய அன்பு தம்பிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படிப்பட்ட உயர்ந்த குடும்பத்தினுடைய வாரிசு, எங்களுடைய இயக்கத்தினுடைய நாளைய தலைமுறையை வழிநடத்த இருக்கிற வாரிசோடு இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று உங்கள் அனைவரின் சார்பில் சொல்லி அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.